நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, మీరు ఇంతదాకా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయలేదంటే ప్లీజ్ సబ్స్క్రైబ్ చేయండి. పక్కన ఉండే బెల్ బటన్ని క్లిక్ చేసి ఆల్ బటన్ని ఎనేబుల్ చేయండి. మర్చిపోకుండా లైక్ చేయండి, కమెంట్ చేయండి. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களை, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நெல்லூர் ஜுடிப்பிலே ஒரிஜினல் Ongole hybrid குட்டிகள். இவ்வளோ நாள் இந்த குட்டிகள் கிடைக்காம இருந்தது. இப்போ தான் ஃபஸ்ட்டு பேட்ச் வந்திருக்கு. இந்த குட்டிகள் ரொம்ப வேகமாக வளரக்கூடியது. நெல்லூருக்கு பக்கத்தில் இருக்குது. மொத்தம் நூறு குட்டிகள் இருக்குது. ஆவரேஜ் லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா பதினெட்டு கிலோன்னு சொல்லியிருக்காங்க. பர் கேஜி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நானூற்றி ஐம்பதுன்றது ஃபைனல் ரேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக தான் தருவேன்னு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து நாற்பதோ இருபதோ முப்பதோ கேட்டால் தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஜோடி கணக்காக இருந்தால் ஜோடி பதினாறாயிரரூவா சொல்லியிருக்காங்க. ఫ్రెండ్స్, మనం స్క్రీన్లో చూస్తూ ఉండేటి ఒరిజినల్ Ongole hybrid పిల్లలు మొత్తం వంద ఉన్నాయి. యావరేజ్ వెయిట్ పద్దెనిమిది కిలో ఉంటాయని చెప్పుండారు. నెల్లూరుకు పక్కన ఉన్నాయి. పర్ కేజీ నాలుగు వందల యాభైకి లైవ్ వెయిట్ వేసిస్తా అని చెప్పుండారు. జత పరంగా అయితే ఫైనల్ పదహారు వేలకు చెప్పున్నారు. ఎవరికైనా కావాల్సి ఉంటే పైన రైట్ కార్నర్లో స్క్రీన్లో కనబడే మొబైల్ నెంబర్కి కాల్ చేయండి. నేను మిగతా డీటెయిల్ చెప్తాను, కూడా వచ్చి వెళ్ళ మాట్లాడి ఎత్తిస్తాను. நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு கிலோ ஆவரேஜ் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு டவுட் இருக்கலாம். இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்கும். ஏன்னா பதினஞ்சு பதினாறு கிலோ வர்ற குட்டிகள் இருந்தாலும் கூட இருபது கிலோ வர்ற குட்டிகளும் இருக்கும். அதனால் ஆவரேஜ் அந்த கணக்குக்கு வரும். ஒரு வேளை வரலைனாலும் நம்ம லைவ் வெயிட்டுக்கு எடுக்கும்போது நமக்கு பிரச்சனை இல்லை. ஒரு வேளை பதினாறு கிலோ ஆவரேஜ் வந்தாலுமே நம்ம லைவ் வெயிட் எடுக்கும்போது நமக்கு நஷ்டம் கிடையாது. ஜோடி கணக்குன்னும் போது நம்ம நேரில் போய் தான் பார்த்து பேசணும். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா லைவ் வெயிட் எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. யாருக்குமே நஷ்டம் இல்லை. இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ இருக்கிற குட்டிகளாக இருந்தால் நம்ம ஜோடி கணக்கில் பேசி எடுக்கலாம். பதினேழு கிலோ பதினெட்டு கிலோன்னும் போது லைவ் வெயிட்டுக்கு எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. கறி குட்டிகளே நானூறுரூவா போயிட்டுருக்கு. வளர்ப்பு குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஐம்பது ரூபா கூட வச்சு எடுக்கலாம். அதுவுமே ஹைப்ரிட் குட்டிகள்.